முஸ்லிம் சகோதரர்கள் ஓதி முடிக்கட்டும், அதன் பிறகு நாம் பேசலாம் என்று பொறுமையோடு காத்திருந்தீங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் தமிழ்நாடு மக்கள்.
நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் 17 கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
இந்த ரெண்டு வெள்ளம், சென்னை வெள்ளம், தென் மாவட்ட வெள்ளம், ரெண்டுத்துக்கும் சேர்த்து நம்ம கேட்டது 21,700 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசால் கேட்கப்பட்டுள்ளது. எவ்வளவு கேட்டிருக்கோம்? 21,700 கோடி ரூபாய். ஆனால் இதுவரை ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்குறாங்க? ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதியை கொடுத்துட்டு நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம், இந்த கொடுத்துருக்கக்கூடிய 6,000மும் எங்களோட காசு அப்படின்னு மக்கள்கிட்ட புருடா விட்டுட்டு இருக்கிறாங்க. இதே குஜராத் மாநிலத்துல 2021 ஒரு புயல் அடிக்குது. மறுநாளே ஒன்றிய பிரதமர் அங்க போறார். அவருடைய மாநிலம்ல போய் அந்த மாநில அரசுக்கு புயல் அடிச்ச அடுத்த நாள் கொடுத்த அறிவிச்ச கொடுத்த நிவாரண தொகை எவ்வளவு தெரியுமா? 1000 கோடி ரூபாய். இதைத்தான் நான் கேட்டேன். நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டோம் அப்படின்னு. நேற்று மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் எனக்கு பாடம் எடுத்திருக்கிறாங்க. நான் சொன்னேன், நான் மரியாதையாவே கேட்கிறேன், மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களே, மரியாதைக்குரிய உங்க அப்பா வீட்டு காசை நான் கேட்கல, தயவு செய்து மரியாதையாக கொடுங்கன்னு மரியாதையாக தான் கேட்டேன்.
நம்முடைய அருமை முஸ்லிம் சகோதரர்கள் ஓதி முடிக்கட்டும், அதன் பிறகு நாம் பேசலாம் என்று பொறுமையோடு காத்திருந்தீங்க. பார்த்தீங்கன்னா, இதுதான் தமிழ்நாடு மக்கள், இதுதான் துறைமுக மக்கள், இதுதான் திராவிட மாடல் அரசு. முதல்ல அனைவருக்கும் எங்கள் இனிய கிறிஸ்துமஸ் பெருவிழா திருவிழா வாழ்த்துக்கள். இதே மேடையில் சென்ற வருடம் நான் பேசிய பேச்சு ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாச்சு. நான் பேசுறேன், ஆமா, நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கின்றேன். நான் படித்தது டான் பாஸ்கோ கல்லூரியில், பள்ளியில், அதன் பிறகு படித்தது லயோலா கல்லூரியில் என்று நான் மீண்டும் சொல்கின்றேன். நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமை கொள்கின்றேன். அதோடு நான் நிப்பாட்டிக் கொள்ளப் போவதில்லை. இந்த முறை நீங்கள் என்னை கிறிஸ்தவன் என்று அழைத்தால் நான் கிறிஸ்தவன், நீங்கள் என்னை இந்து என்று அழைத்தால் நான் இந்து, நீங்கள் என்னை முஸ்லீம் என்று அழைத்தால் நான் முஸ்லீம். எனக்கென்று எந்தவித ஒரு ஜாதியோ மதமோ கிடையாது. பிறப்பால் அனைவரும் சமம் என்பதை நான் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். எங்களுடைய தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர், எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் எங்களுக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை எங்கே வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எத்தனை தர வேண்டுமானாலும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன். நான் பேசுவதை நீங்களும் ஒற்றுக்கொள்வீர்கள், அதோடு நீங்களும் உடன்படுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இது கடந்த 3 நாட்களுக்கு முன்பு 21ஆம் தேதி நடந்திருக்க வேண்டிய நிகழ்ச்சி. உங்களுக்கு தெரியும் எப்படி சென்னையில ஒரு மிகப்பெரிய வெள்ளம், வரலாறு காணாத வெள்ளம், மழை, பேரிடர். ஒரே நாளில் கிட்டத்தட்ட 48 சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது. உங்களுடைய வீடுகள்லாம் கண்டிப்பாக மழையில தண்ணியில் மூழ்கி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு நாள் கோபமாக தான் இருந்தீங்க எங்கள் மேலே. ஆனால் நாங்கள் யாரும் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கல. நானாக இருக்கட்டும், நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும், அண்ணன் சேகர்பாபா இருக்கட்டும், அண்ணன் கவியா இருக்கட்டும், சகோதரி மேயர், இப்படிப்பட்ட ஒரு மேயர், நாங்களாம் நான் ஒரு 4-5 நாட்கள் வீட்டுக்கு கூட போகவே இல்லை. ஏன்னா எங்கள் வீட்லையும் தண்ணி நின்றுச்சு, உங்கள் வீட்டில் மட்டும் தண்ணி நிற்கலை. ஆனால் யாரும் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்காம மக்களோட மக்களாக நின்று அந்த நிவாரணப் பணிகளை மேற்கொண்டோம். இதுதான் திமுகவுக்கும் மற்ற இயக்கங்களுக்குமான அந்த வித்தியாசம். அவங்கெல்லாம் வருவாங்க, தேர்தல் நேரத்தில் வருவாங்க. ஆனா மக்களுக்கு ஒண்ணுன்னா களத்தில் நிற்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க தான். அதை நீங்க உணர்ந்திருப்பீங்க. அந்த உரிமையோடு தான் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு தைரியமா தெம்பா இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். தலைவர் அவர்கள் உடனே அறிவிச்சாங்க, நிவாரணத்தொகை ஒரு ஒரு குடும்பத்திற்கும் 6000 ரூபாய் நிவாரணத்தொகை அறிவிச்சாங்க.
இந்த நிகழ்ச்சி 21ஆம் தேதி நடக்க வேண்டிய நிகழ்ச்சி. நான் அப்பொழுது சேலத்தில் இருந்தேன். கழகத்துடைய இளைஞரணி மாநாடு நடக்கிற இருந்தது, அப்பொழுது இருந்தது. அதையும் தள்ளி வச்சுட்டோம். அதை பார்வையிடுவதற்காக போயிருந்தேன். இப்போ தொலைக்காட்சியில் வந்து செய்திகள் வருது, இந்த மாதிரி தூத்துக்குடியிலும் நெல்லையிலும் தென் மாவட்டங்கள்ல மிக கனமழை அப்படின்னு. தலைவர் உடனே என்னை தொலைபேசியில் அழைச்சு, நீ சென்னைக்கு வராத, உடனே தூத்துக்குடிக்கு போ அப்படின்னு. அங்கே போய் அந்த பணிகளை எல்லாம், நிவாரண பணிகள் எல்லாம் மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காகத்தான் நேற்று நள்ளிரவு, நேற்று மாலை சென்னைக்கு வந்தேன். இன்று உங்களை எல்லாம் சந்தித்து விட்டு மீண்டும் நாளை திருப்பி தூத்துக்குடிக்கு தான் போறேன். அந்த அளவுக்கு மக்கள் பணியில எங்களை எல்லாம் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர் நான் பல நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வேன். அங்கே இந்த ஊமையோடு கூப்பிடும்போது அங்கே நிறைய பேர் என்ன செல்லமாக என்ன கூப்பிடுவாங்கன்னா, சேப்பாக்கத்தின் செல்லப்பிள்ளை அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் சேப்பாக்கத்துக்கு செல்லப்பிள்ளைனாலும் இந்த துறைமுகத்திற்கு நான் வளர்ப்பு பிள்ளை. ஏன் வளர்ப்பு பிள்ளைன்னா சொல்றேன்னா, எங்களுக்கெல்லாம் அந்த ட்ரைனிங் கொடுத்து வளர்க்கிறது யாருன்னா எங்களுடைய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தான். எப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும், எப்படியெல்லாம் நலத்திட்ட உதவிகள் கொடுக்க வேண்டும், எப்படி மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று எங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பவர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் தான். அதனால தான் நான் சொன்னேன். என்கிட்ட நிறைய பேர் கிண்டலாக சொல்லுவாங்க, நாங்கள் வேற தொகுதியில் இருக்கிறோம், நாங்கள்லாம் ஆசைப்படுறோம், நாங்கள்லாம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கு வந்துடுறோம், ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, நிறைய நலத்திட்ட உதவிகள் நடத்துறீங்கன்னு. ஆனால் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது நான் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணிலேருந்து துறைமுகத்துக்கு வந்துடலாமா, அந்த அளவுக்கு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தொடர்ந்து அத்தனை நிகழ்ச்சிகளை ஒண்ணுக்கு ஒரு நிகழ்ச்சி இன்னொன்று நிகழ்ச்சி சளைத்ததல்ல, ஒரு ஒரு நிகழ்ச்சியும் அடுத்து அதை விட சிறப்பான நிகழ்ச்சியாக மக்களுக்கு நல்லது செய்கின்ற நிகழ்ச்சியாக தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் அண்ணன் சேகர்பாபு சொன்னது போல நான் பேசுகின்ற ஒவ்வொரு விஷயம் வெடிகுண்டு போல வெடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். சென்னையில் இவ்வளவு பெரிய வெள்ளம், நம்முடைய தலைவர் அவர்கள் ஒன்றிய அரசு கிட்ட நிதி கேட்கிறார். மக்களுக்கு நாங்கள் நிவாரணம் கொடுக்க வேண்டும், நிவாரண நிதி கொடுக்க வேண்டும், இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும், சாலைகள் இட வேண்டும், பாதிப்புகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று தலைவர் முதலமைச்சராக ஒன்றிய அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றார். உடனே ஒன்றிய நிதியமைச்சர் ஒரு வார்த்தை சொல்கின்றார், நீங்க நிதி கேட்டா உடனே நாங்கள் கொடுக்கறதுக்கு நாங்கன்னா ஏடிஎம் மிஷினா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். இதை வந்து பத்திரிகையாளர் நண்பர்கள் என்கிட்ட வந்து கேட்டாங்க, இப்படி சொல்றாங்களே, என்ன ஒன்றிய அரசு ஏடிஎம் மிஷினா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அதற்கு நான் சொன்ன பதில்னா, நாங்கள் என்ன உங்க அப்பா வீட்டு காசையை கேட்டோம், எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் கட்டின வரி பணம், நீங்க கட்டின வரி பணம் டாக்ஸ், உங்ககிட்ட ஜிஎஸ்டி ஆகவும் டாக்ஸ் ஆகவும் கட்டின வரி பணத்தை தான் ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்க மறுக்குது. இதைத்தான் நான் சொன்னேன்.
இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை மட்டும் எப்படி ஒரு மாற்றாந்தை மனப்பான்மையோடு பார்க்கிறது. நிதி ஒதுக்கீடு என்று வரும்பொழுது ஒன்றிய அரசு எப்பொழுதுமே தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இன்று நேற்று அல்ல, 2015 ஆண்டு முதல் 2021 வரை தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர்கள், இந்த மாதிரி புயல், வெள்ளம், பெருமழை வரும்போதெல்லாம் தமிழ்நாடு அரசு இதுவரை கேட்டது மொத்தம் 1,27,000 கோடி கேட்டது. ஒன்றிய அரசு கிட்ட தமிழ்நாடு அரசு கேட்டது 2015 முதல் 21 வரை. ஆனால் ஒன்றிய அரசு அப்போ கொடுத்தது வெறும் 5,300 கோடி. கேட்டது எவ்வளவு? 1,27,000 கோடி நம்மளோட காசு. ஆனா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது வெறும் 5,300 கோடி. எத்தனை சதவீதம் தெரியுமா? கேட்டதுல 4.6%, 4.6% கேட்டதுல. தற்போது சென்னை உள்ளிட்ட இந்த அதி கனமழை பாதிப்பை தொடர்ந்து தற்காலிக நிவாரண நிதியாக நாம் கேட்டிருப்பது 7,000 கோடியும், நிரந்தர நிவாரண தொகையாக 12,660 கோடியும் நம்முடைய அரசு கேட்டது. அதே போல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள்ல ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நிவாரண நிதியாக, அவசர நிதியாக 2,000 கோடி ரூபாய் தர வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய பிரதமரை சந்தித்து கோரியுள்ளார்கள். ஆக மொத்தம் நம்ம கேட்டிருக்கிறது இந்த ரெண்டு வெள்ளம், சென்னை வெள்ளம், தென் மாவட்ட வெள்ளம், ரெண்டுத்துக்கும் சேர்த்து நம்ம கேட்டது 21,700 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசால் கேட்கப்பட்டுள்ளது. எவ்வளவு கேட்டிருக்கோம்? 21,700 கோடி ரூபாய். ஆனால் இதுவரை ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்கிறாங்க? ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. அவங்க கொடுத்தேன்னு சொல்றது 450 கோடி ரூபாய். சென்ற வருடத்திற்கு அது பேரிடர் வருதோ இல்லையோ, ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதியை கொடுத்துட்டு நாங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டோம், இந்த கொடுத்துருக்கக்கூடிய 6,000மும் எங்களோட காசு அப்படின்னு மக்கள்கிட்ட புருடா விட்டுட்டு இருக்கிறாங்க. இதே குஜராத் மாநிலத்துல 2021 ஒரு புயல் அடிக்குது. மறுநாளே ஒன்றிய பிரதமர் அங்க போறார். அவருடைய மாநிலம்ல போய் அந்த மாநில அரசுக்கு புயல் அடிச்ச அடுத்த நாள் கொடுத்த அறிவிச்ச கொடுத்த நிவாரண தொகை எவ்வளவு தெரியுமா? 1000 கோடி ரூபாய். மேலும் பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தவர்களுக்கு தனியா 2 லட்சம் ரூபாய் பிரதமர் வழங்கியிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு கேட்ட நிதியையும் அவர்கள் வரவில்லை, தமிழ்நாட்டு மக்கள் பக்கம் அவர்கள் எட்டி கூட பார்க்கவில்லை. ஆனால் பெயரளவில் பேரிடர் பாதிப்புகளை சந்திக்காத மக்கள் தொகையில் தமிழ்நாட்டை விட குறைந்த எண்ணிக்கை கொண்ட குஜராத்திற்கு இதுவரை ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டிலிருந்து 8,000 கோடி ரூபாய் அளவிற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசுக்கு கவனமாக கவனிங்க, ஒன்றிய அரசுக்கு நாம ஒரு ரூபா வரி கொடுத்தா நமக்கு அவங்க திருப்பி கொடுக்கறது எவ்வளவு தெரியுமா? வெறும் 29 பைசா. இந்த நவம்பர் மாதத்தில் மட்டும் 10,000 கோடியை ஜிஎஸ்டியாக தமிழ்நாடு செலுத்தி இருக்கிறது. நாம கொடுத்திருக்கிறோம் ஒன்றிய அரசுக்கு நவம்பர் மாசம் மட்டும் 10,000 கோடி ரூபாய் நீங்க கட்டியிருக்கிறீங்க ஜிஎஸ்டியா. நமக்கு இந்த ஆண்டு மொத்தமே 900 கோடி தான் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மத்திய பிரதேச மாநிலம் 3000 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி கட்டியிருக்கிறாங்க. நம்ம கட்டது 10,000 கோடி ரூபாய், மத்திய பிரதேச கட்டினது 3000 கோடி ரூபாய். ஆனா மத்திய பிரதேசத்துக்கு எவ்வளவு தெரியுமா நிவாரண நிதி? 1000 கோடி ரூபாய் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல கடந்த 9 ஆண்டுகள்ல தமிழ்நாடு 5 லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரி கொடுத்திருக்கு. நாம கட்டியிருக்கிறோம். 5 லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரி கொடுத்துள்ளது. ஆனால் நமக்கு திருப்பி கிடைத்தது வெறும் 2 லட்சம் கோடி ரூபாய். ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலம் செலுத்த வரி, அவங்க ஒன்றிய அரசு கட்டின வரி 2 லட்சம் கோடி ரூபாய். ஆனால் அவங்களுக்கு திருப்பி வரி பகிர்வாங்க 9 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறது ஒன்றிய அரசு. இது மட்டுமல்ல, இதைத்தான் நான் கேட்டேன், நாங்கள் என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டோம் அப்படின்னு. நேற்று மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் எனக்கு பாடம் எடுத்திருக்கிறாங்க. மரியாதையாக பேசுங்க, உதயநிதிக்கு மரியாதை சுத்தமாக தெரியல அப்படின்னு. நான் சொன்னேன், நான் மரியாதையாகவே கேட்குறேன், மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களே, மரியாதைக்குரிய உங்க அப்பா வீட்டு காசை நான் கேட்கல, எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கான நிவாரணத் தொகையை நான் கொடுக்கணும், நம்முடைய அரசு கொடுத்தாக வேண்டும், அதனால்தான் நிவாரணத் தொகையை தயவு செய்து மரியாதையாக கொடுங்கன்னு மரியாதையாக தான் கேட்டேன். அதைத்தான் இங்கே மீண்டும் நான் வலியுறுத்தி கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருங்க. உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுக்கணுங்கிறது உங்களுக்கு நன்காக தெரியும். அதற்கான ஒரு வாய்ப்பு வருகின்ற 2024 மே மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் ஒரு சரியான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நல்ல தீர்ப்பை அளிப்பீங்க என்று நான் கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.